யாத்திரையாகமம் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன், இவர்கள் என் மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான். மற்றும் எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 15வது வசனத்தின் பின்பகுதியில், என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று மோசே தேவ சமூகத்தில் வேண்டுகிறான். 30 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே பாஸ்டராக இருக்கிறார். குடிக்க தண்ணி இல்லை என்றால் ஜனங்கள் மோசேக்கு எதிராக முணுமுணுப்பு. உண்பதற்கு இறைச்சி இல்லை என்றால் அதற்கும் மோசேக்கு எதிராக முணுமுணுப்பு. ஒரு குடும்பத்தில் 3 அல்லது 4 பேரை சமாளிப்பதே நாம் கடினமாக நினைக்கிறோம். 30 லட்சம் பேரை சமாளிப்பது என்பது எவ்வளவு பெரிய காரியம். ஒவ்வொரு பற்றாக்குறையின் சமயத்திலும் மோசே தேவ சமூகத்தில் மன்றாடி மன்றாடி தேவனுக்கு ஜனங்களின் தேவைகளை தெரிவித்து ஜனங்களின் தேவைகளை சந்தித்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். மோசே என்னை கொன்று போடும் என்று விண்ணப்பித்த பிறகு கர்த்தர் மோசேயை கொன்று போட்டாரா? இல்லையே. அதற்கு பதிலாக அவனது பாரத்தை இலகுவாக்க யோசனை தருகிறார் என்பதை நாம் கீழே வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம். தன்னுடைய மாமனாரின் ஆடுகளை மேய்த்து குடும்பத்தில் மாமனார், மனைவி, குழந்தைகளோடு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்த மோசேயை கர்த்தர் தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வைத்து எகிப்துக்கு அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்ய வைத்து இப்படி உபத்திரவத்தில் மோசேயை சிக்க வைத்து விட்டாரே என்று நாம் நினைக்க கூடும். ஆனால் மறுரூப மலையில் மோசேயும் எலியாவும் இயேசுவோடு பேசுகிறவர்களாக சீஷர்கள் கண்டார்கள் என்று மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எவ்வளவு மேன்மையான பாக்கியமான நிகழ்வு இது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்தில் உபத்திரவம்தான் மேன்மையான வாழ்க்கை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் உபத்திரவப்பட்டவர்கள் தான் மேன்மையாக எண்ணப்பட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. உபத்திரவத்தை சகித்துக் கொள்ள ஆரம்பித்தால் கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்க ஆரம்பித்து விட்டார் என்றும், மற்றும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை அவருடைய நேரத்தில் இந்த பூமியில் உங்களை மேன்மைப்படுத்தி பரலோகத்திலும் உங்களை மகிமைப்படுத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.